ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில் நீ வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்கள் மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
என் வாழ்வில் நீ வந்தது அத்தியாயம் 22. அடுத்தவர்கள் உழைப்பில் தின்று திளைத்து அந்த 32 வயதிலேயே சதைத்து போயிருந்த தன் உடம்பை தூக்க முடியாமல் தூக்கிக் கொண்டு பெண்களை அடிப்பதற்காக கையை ஓங்கிய வண்ணம் வந்த சங்கரை தடுத்து நிறுத்தி நந்தினி கொடுத்த ஒற்றை அறையில் ஊசி விழுந்தாலும் கேட்கும் அளவுக்கு அப்படி ஒரு நிசப்தம் நிலவியது அந்த வரவேற்பு அறையில். அடித்த அடியில் கன்னத்தை பொத்திக்கொண்டு தன்னை நிமிர்ந்து பார்த்த சங்கரை துச்சமாக பார்த்த நந்தினி, நீ எல்லாம் என்ன ஜென்மண்டா என்று பட்டாசாக ஆரம்பிக்க, இத்தனை நாட்கள் அண்ணா என்ற சொல்லுக்கு மறுவார்த்தை பேசாத தங்கையின் அவதாரமும் அவளது டா என்ற அழைப்பும் சங்கரை அசைய விடாமல் செய்தது. மீச வச்சா மட்டும் போதாது, அதுக்கு ஏத்த மாதிரி வாழவும் செய்யணும். அவன்தான் ஆம்பளை, நீ எல்லாம் என்று சொற்களால் அவள் முகத்தில் காரி உமிழ்ந்தவள், சீ, உன்னை பெத்து வளர்த்து நீ கேட்டன இவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச உன்னை பெத்தவங்கள அவ்வளவு கேவலமா பேசியிருக்க, இவளையும் பேச விட்டு அவ பேசுறதுக்கும் சரி சரின்னு வாயை மூடிட்டு இருந்திருக்க, நீ எல்லாம் ஒரு புள்ளையா? உன்னை பெத்ததுக்கு அவங்க புள்ள இல்லாமலே இருந்திருக்கலாம். சீ, உன்னெல்லாம் கூட பிறந்தவன் சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு. பொம்பளை பிள்ளைங்க நாங்க குடும்பத்தை உடைக்க கூடாதுன்னு வாயை மூடிட்டு நீ சொல்றதுக்கெல்லாம் அமைதியா இருந்தா ஆடுவியா நீ? ஒரு பைசா வீட்டுக்குன்னு கொடுக்காம வேலைக்கும் போகாம பொண்டாட்டிக்கு டிரைவர் வேலை எடுப்படி வேலை பார்க்குற மானங்கிட்ட நீயும் உன் பொண்டாட்டியும் தின்னது பத்தாதுன்னு ஊர்ல போற வரதுங்களை அத்தனையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கொட்டை அடிக்கிற நாயி, உனக்கெல்லாம் ரோஷம் வேற வருதா? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனப்படாத உனக்கே இவ்வளோ கோவம் வந்துச்சுன்னா உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் அவ கூட்டிட்டு வர ஆகாத போகாத வெட்டி கூட்டணும் அத்தனைக்கும் சாப்பாடு போடுறதுக்கு சம்பாதிச்சு அனுப்புற எனக்கு எவ்வளவு வரணும்? யார் மேல கைய உங்குற? உடச்சிடுவேன். வார்த்தைய பார்த்து பேசணும், யார்கிட்ட என்ன பேசுறோன்னு பார்த்து யோசிச்சு பேசணும்.
கல்யாணம் பண்ணி வெக்கமே இல்லாம புள்ளையும் பெத்து அது செலவுக்கும் அப்பா கையை எதிர்பார்த்துட்டு இருக்க நீ ஒத்த பைசா இந்த நிமிஷம் வரைக்கும் பெத்தவங்களுக்குன்னு செய்யாத உனக்கு அவங்கள கேள்வி கேட்க என்னடா ரைட்ஸ் இருக்கு என்று அவன் முகத்தில் வார்த்தைகளை காரி துப்பியவள், உன் மாமியார் கிட்ட பேசுறப்ப லவுட் ஸ்பீக்கர்ல நீயும் கேட்டுட்டு தானே இருந்த, திரும்பவும் சொல்றேன், மரியாதையா சத்தம் இல்லாம கிளம்பி போயிட்டே இரு. நீ இப்ப எதுக்கு வந்தேன்னோ எனக்கு நல்லா தெரியும். அந்தா அங்க கிடக்குது பாரு உன்னோட குப்பையெல்லாம் பொறுக்கிட்டு அப்படியே வெளியே ஓடி போயிடணும். மூச்சு வரக்கூடாது வெளியே. வீட்டுலன்னு ஒரு வார்த்தை பேசுன. ஒற்றை விரலை நீட்டி நாக்கை மடித்து நந்தினி கேட்ட விதத்தில் ஆடிப்போனது சங்கருக்கு. ஏய் என்று ரத்தனவேல் முன்னால் வர அவனுக்கும் கொடுத்த அறையில் ஒரு நிமிடம் பூச்சி பறந்தது அவனுக்கு. தலை சுற்றி போய் தரையில் அமர்ந்தே விட்டான் அவன். எப்பொழுது எப்பொழுது என்று காத்து கொண்டிருந்தவளுக்கு இதோ வைத்துக்கொள் என்பது போல வாகாக அவன் வந்து நிற்க இருந்த ஆத்திரத்தை எல்லாம் மொத்தமாய் திரட்டி வைத்தால் ஒரு அறை. நிச்சயம் கடவாய்ப்பற்கள் ஆட்டம் கண்டிருக்கும். அன்னைக்கு நீ பேசின பேச்சுக்கே உன்னை செருப்பால் அடிச்சிருந்திருக்கணும். சாக்கடையில கல்லெறிஞ்சா நமக்குத்தான் அசிங்கன்னு பேசாம விட்டதுனால வீடேறி வந்து நின்று ஏய் நிவியா, யார் வீட்டுல நின்னுட்டு யாரை ஏன்ற, இருந்த தடம் தெரியாம அழிச்சிடுவேன் பாத்துக்க. கவர்மெண்ட் ஜாப்ன்ற ஒத்த விஷயத்த வச்சுக்கிட்டு தானே உன் குடும்பமே ஆட்டமான ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, அதுவே இல்லாம பண்ணிட்டு போயிடுவேன் என்றவள் பேச்சில் தலை குனிந்தவனை நோக்கி சொடுக்கிட்டு தன்னை பார்க்க வைத்தவள் அவனுக்கு முன்னே நின்றிருந்த கஸ்தூரியையும் ஞானவேலுவையும் காட்டி, முக்கியமான விஷயம், அந்தா நிக்கிது பாரு ரெண்டு, உன்னை பெத்ததுங்க, அதுங்க பண்ற இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எனக்கும் தெரியும். 10 வட்டிக்கு 15 வட்டிக்கு மீட்டர் வட்டிக்கு ராக்கெட் வட்டின்னு வட்டிக்கு மேல வட்டி விட்டு வாங்கி திங்கிறது தெரியாதுன்னு நினைக்கிறியா? உங்களால எத்தனை குடும்பம் அந்த ஊரை காலி பண்ணிட்டு போயிருக்கு, எத்தனை பேர் தற்கொலை பண்ணி முயற்சி பண்ணாங்க, அத்தனை எவிடன்ஸும் இருக்கு. எந்த சாமி புண்ணியமோ எந்த உசுரும் போகல, அதனால நீங்க எல்லாம் தப்பிச்சிட்டு இருக்கீங்க. இப்படி அடுத்தவங்க குடும்பத்தை அடிச்சு புடுங்கின காசுல தான் உனக்கும் உங்க அக்காளுக்கும் வேலை வாங்கினாங்கன்றதும் எனக்கு தெரியும். அதுல ஒண்ணு வெளியே வந்தாலும் மொத்தமா சோலி முடிஞ்சிடும் தம்பி. அதனால நீங்கெல்லாம் எங்க முன்னாடி இருந்து பேசக்கூட கூடாது, மூச்சு சத்தம் வரக்கூடாது, ஓடு வெளியே என்றும் வாசலை காட்டி சொல்ல முறைத்தான் ரத்னவேல். முதல்ல நீ யாருடா? நீ எதுக்கு எங்க வீட்டுக்குள்ள வந்த? உனக்கும் இந்த வீட்டுக்கு என்ன சம்மந்தம்? ஒருவேளை உங்க அக்காவை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு இலவச இணைப்பு அவ கூடவே ஓட்டிட்டு வந்த சொக்கால்டு மச்சான்காரனா நீ? இல்ல வீடு திறந்திருந்துச்சுன்னு ஏதோ ஒண்ணு நுழையுமே அது மாதிரி உள்ள நுழைஞ்சவனா? கொடுத்த அறைக்கும் மேலாக செருப்பால் அடித்தது போல நந்தினி கேட்க அவமானத்தில் கன்றி கருத்தது அவன் முகம்.
அவள் அடித்த அடியை பார்த்து பயமாக இருந்த போதிலும் பெண்ணான என்னை என்ன செய்து விடுவாள் என்ற நினைப்பில் கௌரி ஒரு எட்டுதான் முன்னே வைத்திருப்பாள். பாரபட்சமின்றி அவளுக்கும் விழுந்தது கன்னம் கருத்து போக ஒரு அறை. என்ன என்று கேட்பதற்கு கூட அங்கு இருக்கும் யாருக்கும் தைரியம் இல்லை. அவர்கள் இத்தனை வருடம் செய்த அத்தனை திருகுதாளத்திற்கும் கணக்கு வைத்திருப்பவளை எப்படி எதிர்த்து நிற்க முடியும்? கன்னத்தை பொத்திக்கொண்டு கௌரி அவளை பயந்து பார்க்க, எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா எங்க அப்பா அம்மாவை பார்த்தா அப்படியெல்லாம் பேசியிருப்ப நீ. போனா போகுது, வீட்டுக்கு வந்த பொண்ணு சந்தோஷமா இருக்கட்டும்னு விட்டு வச்சா பேச்சா பேசுற நீ, தோலை உரிச்சிடுவேன். உன் புருஷன் மாதிரி ஒண்ணுத்துக்கு ஆகாத வீணா போனவன் நினைச்சி என்ன? 7 வருஷம் சென்னையில தனியா வாழ்ந்துட்டு இருக்கவ, உன்ன மாதிரி 1000 பேரை பார்த்துருக்கேன். வீட்டுக்குள்ள வந்து மொத தடவை நீ அதிகாரம் பண்றப்பயே இந்த அடியை நான் கொடுத்துருந்தேன்னா எல்லாம் சரியா இருந்திருக்கும். விட்டுட்டேன். அதுக்கு நீ எங்க அப்பாவை என்ன வேணாலும் பேசுவியா? உன்னை பெத்தது கூட பிறந்தது அத்தனையும் என் வீட்டில் வந்து நாட்டாம பண்ணுவீங்களோ? எவ்வளவு திமிரு இருந்தா நான் இருக்கும்போதே எங்க அக்காவை பத்தி அப்படி பேசும் உன்னை பெத்தது. வயசுக்கு மரியாதை கொடுத்து வாயை மூடிட்டு இருக்கேன். உனக்கு தேவை அந்தா அங்க நிக்குது பாரு அந்த எடுபுடி என்று சுவர் ஓரமாக அதிர்ந்து போய் நின்றிருந்த சங்கரை காட்டி சொன்ன நந்தினி, அதை கூட்டிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கணும். இன்னைக்கு தான் கடைசி நாள் உன் மூஞ்ச நான் பார்க்கறது. இன்னொரு தடவை உன் மூஞ்சிய பார்த்தாலோ இந்த குடும்பத்தை பத்தி நீ ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வந்துச்சோ என்று அதட்டலாய் சொல்ல அவள் பேச பேச சாரதாவிற்கு தங்கையை தூக்கிச் சுற்ற வேண்டும் போல் இருந்தது. கைகளை கட்டிக்கொண்டு தன் முழு உயரத்திற்கும் நிமிர்ந்து நின்று சுற்றியிருந்த அனைவரையும் பார்வையால் துளைத்தவள், வேற யாருக்கும் எதுவும் தெரியணுமா என்று உடனிருந்த ஞானவேலையும் கஸ்தூரியையும் பார்த்து கேட்க அவர்களுக்கு தானாகவே தலையாடியது இல்லை என்று. பொருட்களை எடுத்து வைக்கும் வரை அமைதியாக இருந்த கூட்டம் வாசலை தாண்டிய அடுத்த நொடி மண்ணை வாரி தூற்றி எரியாத குறையாக அவர்கள் மீது சேற்றை வாரி இறைத்துவிட்டு கிளம்பிச் செல்ல அதுவரை பெற்றவர்கள் இருந்த அறையை திறக்கவில்லை பெண்கள் இருவரும். புயல் அடித்து ஓய்ந்தது போல இருந்தது சகோதரிகள் இருவருக்கும். ஆனாலும் இத்தனை நாட்கள் அவர்களை இருக்க கட்டி வைத்திருந்த ஏதோ ஒன்று பொடி பொடியாய் உதிர்ந்து காற்றில் கரைந்து ஒன்றுமே இல்லாமல் போனது போல ஒரு அமைதி கிடைத்தது. நந்தினியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த சாரதாவை கண்ட நந்தினிக்கு இதழ் கடையோரம் சிறு சிரிப்பு வந்தது. என்ன முயன்றும் அடக்க மாட்டாமல் அவள் சிரித்துவிட எழுந்து வந்தவள் அவள் முகத்தை வழித்து திருஷ்டி கழித்து, ராசாத்திடி நீ, இன்னைக்கு தான் என் மனசு குளிர்ந்து போச்சு. என்ன ஒரே ஒரு குறை, இன்னும் நாலு சேர்த்து விட்டுருக்கணும், பல்லு பகடா அம்புட்டு கலண்டு கையோட வந்திருக்கணும். அது மட்டும்தான். அது மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கங்க, சாரதாவை கையில பிடிச்சிருக்க முடியாது. ஆனாலும் இத்தனை நாளைக்கு அமைதியா இருந்ததை சேர்த்து வச்சு இன்னைக்கு கொடுத்த பாரு, இது போதுண்டி, நம்ம வீட்டை பிடிச்ச பீட ஒளிஞ்சிருச்சு என்று சொல்லிக்கொண்டே அவளை எழுப்பி கையை பிடித்து சுற்றியவள் அவள் கன்னத்தில் முத்தமிட்டு தன் ஆனந்தத்தை கொண்டாடி தீர்த்தாள். சிறு புன்னகையோடு தமக்கையின் ஆர்ப்பாட்டத்தை கண்டு கொண்டிருந்தவள் அவள் கையை விட்டதும் அமர்ந்தாள். அவளுக்கு அருகே அமர்ந்த சாரதா, அம்மா எந்திரிச்சு கேட்டா என்னடி சொல்றது என்று மிக தீவிரமாக முகத்தை வைத்துக்கொண்டு கேட்க, அப்பொழுதும் புன்னகை மாறாமல், இதுக்கு மேலேயும் அவன் வேணும்னு அம்மா நினைப்பாங்கன்னு எனக்கு தோணலக்கா. அப்படியே கேட்டாங்கன்னாலும் அவங்க பெத்த புள்ள கூட பேசக்கூடாதுன்னு சொல்ல நாம யாரு, அது அவங்க விருப்பம். என் அம்மா அப்பாவை என் அக்கா மாமாவை பேசுனதுக்கு நான் கேட்டேன். அவங்களுக்கு அவங்க பையன்தான் வேணும்னா இருந்துட்டு போகட்டுமே, என்ன கெட்டு போச்சுக்கா. நமக்கு அவன் கூட பிறந்தவன் மட்டும்தான், அதனால தூக்கி எறிகிறது ஈஸி. ஆனால் அவங்களுக்கு 10 மாதம் வயிற்றுல சுமந்திருக்காங்க, உசுரை கொடுத்து வளர்த்துருக்காங்க, அந்த பாசம் இருக்கும்ல. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும் என்று அதற்கும் இலகுவாக பதில் சொன்னவளை பிரமிப்பாக பார்க்க மட்டும்தான் முடிந்தது சாரதாவால். எல்லா பக்கமும் யோசிக்கிறல, நீ என்ன பார்த்து வளரடி, தானா உருவான சுயம்புனி என்று மனதார சாரதா சொல்ல, இப்போ வரைக்கும் நீயோ அம்மாவோ அப்பாவோ யாருமே என்கிட்ட அவங்க சொன்ன விஷயத்தை பத்தி கேட்கலக்கா. நந்தினி நிறுத்தி நிதானமாக தமக்கையின் முகத்தை பார்த்து கேட்க சிறு அமைதி சாரதாவிடம். பதில் சொல்லாமல் தங்கை விடமாட்டாள் என்பதை அவள் அமர்ந்திருந்த விதத்திலேயே உணர்ந்து கொண்ட சாரதா, அதுல கேட்க என்னடா இருக்கு, அவங்க பேசின அத்தனைக்கும் பதில் சொன்ன நீ இதுக்கு பதில் சொல்லல, அப்பவே தெரிஞ்சிருச்சு உனக்கு யாரையோ பிடிச்சிருக்குன்னு. எங்ககிட்ட சொல்லாம மறைக்கணும்னு கண்டிப்பா நீ நினைச்சிருக்க மாட்ட. உன்னோட சுச்சுவேஷன் அப்படி இருந்திருக்கும், முடிச்சுட்டு ஃப்ரீயா வந்து சொல்லலாம்னு நினைச்சிருப்ப. கண்டிப்பா சொல்லுவ, என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்லுவ? அது வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டோமா? அதை விட முக்கியமான விஷயம், உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, எங்க எல்லாருக்குமே இருக்கு. உன்னோட சாய்ஸ் கண்டிப்பா தப்பா போகாது என்று அவளுக்கும் மேலாக தீர்க்கமான குரலில் சாரதா சொல்ல, இதைத்தாங்க்கா நானும் சொன்னேன். நான் அம்மாவை பார்த்து வளர்ந்ததை விட உன்னை பார்த்து வளர்ந்தது தான் ஜாஸ்தி. நான் செய்கிற செயல், யோசிக்கிற விஷயம், பார்க்குற விதம் எல்லாத்துலேயும் உன்னோட செயல் தான் இருக்கும். அதனால தான் என்னால் எல்லா பக்கமும் எல்லார் பார்வையிலையும் பார்க்க முடியுது, யோசிக்க முடியுது, ஒத்துக்கவும் முடியுது என்றவள் தமக்கையின் தோள் சாய அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டிருந்த பெற்றவர்களுக்கு மனம் நிறைந்தது.
பெற்ற பிள்ளைகளில் ஒன்று தவறிப்போனாலும் மற்ற இருவரையும் சரியாக வளர்த்திருக்கிறோம் என்பதில் மனம் நிறைந்தாலும் தவறிப்போன ஒன்று எண்ணி வருந்தத்தான் செய்தது அந்த பெற்றவர்களின் மனம். அவர்களின் அசைவில் பெண்கள் இருவரும் திரும்பி பார்க்க வேகமாக அருகில் வந்தவர்கள் தாயை ஒருவரும் தந்தையை ஒருவருமாக கைப்பிடித்து தோளில் சாய்த்து கொண்டு, இப்போ எதுக்குப்பா எந்திரிச்சு வந்தீங்க? எது வேணாலும் ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம்ல, வந்திருப்பேன்ல, இப்போ எதுக்கு எந்திரிச்சு வந்தீங்க? டாக்டர் சத்தம் போட போறாங்க பாருங்க, கம்ப்ளீட்டா பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கப்பா என்று சாரதா தந்தையை கடிய, உங்க உடம்பு இருக்கிற இருப்புக்கு நீங்க அப்பாவை கையை பிடிச்சி கூட்டிட்டு வரலாமாம்மா? தலை சுத்தி கீழே விழுந்திருந்தீங்கன்னா என்ன ஆகுறது? கவனமா இருக்க வேண்டாமா? எதுவா இருந்தாலும் உங்க கை பக்கத்துல பெல் இருக்குன்னு சொன்னேன்ல, அடிச்சிருக்கலாம்ல, வந்திருப்போம்ல நாங்க. தாயிடம் நந்தினி கேட்க, இதற்கு மேல் என்ன வேண்டும் என்றுதான் தோன்றியது அவர்களுக்கு. இல்லம்மோ, இரு பெண்களையும் பார்த்து பெற்றவர்கள் இருவரும் சொல்ல, சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம். சைடிஷா வீட்டில் இப்போ நடந்த ஃப்ரெஷ்ஷான நியூஸ் ஒன்று இருக்கு, நாங்கள் சொல்ல சொல்ல நீங்கள் கேட்டுக்கிட்டே சாப்பிடுங்க வாங்க என்று விளையாட்டு போல சொல்லி அவர்களை அழைத்து செல்ல, எல்லாம் கேட்டாச்சு அம்மோ, என் சார்பை இன்னும் சேர்த்து கொடுத்துருக்கலாம் என்று ராதா சொல்ல மூவரும் அப்படியே நின்று விட்டனர். வாங்க வாங்க உட்காந்து சாப்பிட்டுட்டே பேசலாம் நீங்க சொன்ன மாதிரி என்றவர் முன்னே நடக்க மூவரும் பின்னே நடந்தனர். மா என்னாச்சு? சாரதா கேட்க, ஷாக்க கொர என்றார் ராதா அலட்டல் இல்லாமல். திறந்த வாயை மூடாமல் தன்னையே பார்த்து கொண்டிருந்த சாரதாவை பார்த்து மெலிதாக புன்னகைத்தவர், எல்லா பொண்ணுங்களும் தனக்கு ஒரு ஆம்பளை பையன் வேணும்னு நினைக்கிறது ரெண்டு விஷயத்துக்காக அம்மு. ஒன்று, கடைசி காலத்தில் தன்னை பார்த்துக்கிறதுக்கு. ரெண்டு, கூட பிறந்தவங்களுக்கு கடைசி வரைக்கும் துணையாக நிற்கிறதுக்கு. ஆணோ பொண்ணோ பிறந்துச்சுன்னா புள்ளன்ற பாசம் பெற்றவங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். அதையும் தாண்டி ஆம்பளை பையன்னா ஒரு படி மேலே இருக்கிறதுக்கு காரணம் இது மட்டும்தான். நாம் இருக்கிற சமுதாயத்தில் ஆம்பளை பையனுக்கு தான் கொல்லி போடுற உரிமையை கூட கொடுத்துருக்காங்க. வம்சம் தலைக்கிறது ஆம்பளை பிள்ளையால தானே சொல்லி சொல்லி மனசில் பதிய வச்சுருக்காங்க. அதுக்காகத்தான் நானும் இவன் பண்ண எல்லாத்துக்கும் சரி சரி சரின்னு அமைதியாக போனது. என்னைக்கு அவனுக்கு நம்ம மேலே பாசங்கிறது கொஞ்சம் கூட இல்லாமல் என் பொண்ணுங்களை அவன் நல்லா வாழ்கிறதுக்காக பயன்படுத்திக்கணும்னு நினச்சானோ அப்போவே எல்லாமே விட்டு போச்சுடா. எல்லாத்துக்கும் மேலே என் புருஷனை அப்படி ஒரு வார்த்தை சொன்னவன் எனக்கு வேணாம், என் புருஷனுக்கும் வேணாம். அவன் மட்டும்தான் பிள்ளையா இருந்துரா கூட நான் இப்படித்தான் சொல்லியிருப்பேன். எனக்கு தான் தங்கம் தங்கமாக ரெண்டு பிள்ளைங்க இருக்குங்களே, அவங்க போதும். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சம்பாதிச்சுக்க எங்களால் முடியும். நாங்கள் பயந்ததெல்லாம் என் பிள்ளைங்க என் காலத்துக்கு அப்புறம் தனியாக பொழைச்சிடுங்களா, அவங்களுக்கு ஒன்றுனா கேட்குறதுக்கு ஒரு ஆம்பளை பையன் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்றது மட்டும்தான். இன்றைக்கி அந்த தைரியம் வந்துருச்சு. என் பிள்ளைங்கள நடுக்கடலில் கொண்டு போய் விட்டாலும் அதுங்களை காப்பாற்றிக்கிறதோட 4 பேர்த்த சேர்த்து காப்பாற்றி கூட்டிட்டு கரை வந்து சேர்ந்துடுங்கன்ற நம்பிக்கை வந்துடுச்சு. ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காத அக்கா தங்கச்சி இருக்கும்போது எனக்கு என்னடா கவலை, போனவன் போனவனாவே இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் நல்லா இருந்தால் சரிதான் என்று மெல்லிய குரலில் சொன்னாலும் தயக்கம் சிறிதும் இன்றி அழுத்தமாக ராதா சொல்ல மனைவியின் கையை பற்றி கொண்டார் சுந்தரம். அவர்களின் உணவு நேரம் நெடு நாட்களுக்கு பிறகு மன நிறைவுடன் அமைதியாக கழிய மறுநாள் காலை சுந்தரம் அழைத்து பேசியதில் நந்தினியின் மனசு படபடக்க ஆரம்பித்தது.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.